ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளி கோவில் சார்பாக இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, செய்வினை தோஷத்துக்கு அடக்கம் செய்வது எப்படி, அடக்கம் வைக்கிறது எப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Malayala manthirigam MURAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அது மற்ற நண்பர்களுக்கு எத்தி சேரணுங்கிறதுக்காக அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ நம்ம அடக்கம் செய்கிற வீடியோ, அதாவது நம்ம எதிரிகள் செய்யக்கூடிய செய்வினை, ஏவல், பில்லி, சூனி இதுக்கெல்லாம் எப்படி அடக்கம் வைக்கிறதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம அடக்கம் செய்கிறதுன்னு கேட்டால், இல்லைன்னா அடக்கம் செய்கிறதுன்னு சொன்னால், நம்ம இந்த செய்வனை, ஏவல், பில்லி, சூனியங்களால் இப்போ ஒரு ஆளுக்கு ஒரு பாதிப்பு வந்திருக்குதுன்னு வைங்க. அப்போ அந்த பாதிப்பு இருக்கக்கூடிய ஆளுக்கும் அது இருந்தாலும் அந்த குடும்பத்தில் ஒருபாடு துரிதங்கள் இல்லைன்னா நாச நஷ்டங்கள், கஷ்ட நஷ்டங்கள் உருவாகி கொண்டிருக்கும். உருவாகணும்னா எப்படி உருவாகும்னா, நமக்கு பண கவலைகள் வாருது, நோய் நொடிகள் வாருது, நம்மளோட காரியங்கள் எல்லாமே தடையாகிறது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். அப்போ சரிக்க சொன்னால் அந்த பிரச்சனையை மாத்துறதுக்கு ஒரு கோயிலுக்கு போகணுன்னா நடக்காது. ஏதாவது நம்ம குலதெய்வதா கோயிலுக்கு கூட போக முடியாது, பூஜை நடக்காது, நம்ம வீட்டில் வந்து என்றைக்குமே ஒரு அசுத்தியாக இருக்கும், நம்ம பூஜை பண்ணுறதுக்கு முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை உருவாகும். அப்போ நமக்கு வந்து சிலப்போ தெரியும், இப்போது ஏவல், பில்லி, சூனியம் அந்த மாதிரி பாதிப்பு இருக்குது, இதை மாற்றணும்னா என்ன செய்யணும்னு நமக்கு தெரிஞ்சால் கூட அதை செய்யறதுக்கு நமக்கு முன்னாடி வர முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தீய சக்தியோட பாதிப்பு நம்மளை அவ்வளவு பாதிச்சு அடங்கி இருக்கு, இல்லைன்னா அடக்கம் வச்சிருக்குதுன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு நம்ம அடக்கம் வைக்கிறது எப்படின்னா, இதுக்கு ஒரு அடக்கம் வைக்கிறது எப்படின்னா, இந்த சக்தியான ரௌத்ரமான தேவதைகள் இருக்கக்கூடிய கோவில் இருக்கும். அப்போ அது முக்கியமாக காளி, துர்கை, அதே மாதிரி பைரவன், வீரபத்ரன், அந்த மாதிரி உள்ள க்ஷேத்திர கோவில், அதாவது பாதையை அடக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய தேவதைகள். இது எல்லா தேவதைகளுக்குமே பவர் இருக்கு, ஆனால் இது வந்து ரௌத்ரமான தேவதைகள். அப்போ அந்த தேவதை இல்லைன்னா இந்த கர்மங்கள் செய்யக்கூடிய கோயிலில் போய் நீங்கள் முதல் காசு இல்லைன்னா கூட அங்கே போய் சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு அந்த ஆச்சாரியங்கிட்ட அங்கே சொல்லுறது. அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு டேட்டு, ஒரு நாள், இத்தனை நாள், ஒரு 90 நாளுக்குள்ள என்ன சொல்லி அந்த பாதையை அடக்கம் செய்வாங்க. பாதைன்னா அந்த செய்வனை இல்லைன்னா பில்லி சூனியத்தை ஒரு அடக்கம் செய்வாங்க. அது கயிறில் மந்திரிச்சு கட்டுறது அடக்கம் செய்வாங்க, இல்லைன்னா தேங்காயில் உழிஞ்சு வைக்கிறது, இல்லைன்னா பச்சரிசி எடுத்து ஒரு கர்மம், அந்த மாதிரி ஒருவாடு கர்மங்கள் பண்ணி வைப்பாங்க. இப்போ அந்த கர்மங்கள் செய்யறதோடு கூடி அவங்க மேலே இருக்கக்கூடிய பாதை, பில்லி சூனியம், ஏவலுங்கிறது அங்கே அடங்கி நிற்கும்.
ஆனால் கண்டிப்பாக முழுசியாக அந்த ஏவல் பில்லி சூனியம் அந்த வீடை விட்டோ அந்த குடும்பத்தை விட்டோ இல்லைன்னா அந்த ஆளை விட்டோ அது மாறாது. ஆனால் அது ஒதுங்கி இருக்கும், அந்த சாமியோட கட்டுப்பாட்டில் அது ஒதுங்கி இருக்கும். அப்போ அந்த நாளுக்குள்ள இதை முறையான பூஜைகள் இல்லைன்னா முறையான ரீதியில் அதை எடுத்து மாற்றணும். அப்போ அந்த நாளுக்குள்ள இந்த சாதனத்தை கட்டுப்படுத்தி வைக்கிறது தான் அடக்கம் செய்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை நாளைக்கு ஒரு அடக்கம் வைக்கிறதுன்னு சொல்றது. அந்த அடக்கத்தோட நாள் முடியறதுக்குள்ள அந்த எந்த விதியான பூஜை, சிலப்போ சுதர்சன ஹோமம் பண்ணி எடுக்கிறதா இருக்கலாம், அகோர ஹோமமா இருக்கலாம், சூலினியா இருக்கலாம், இல்லைன்னா குருதிங்கிறதா இருக்கலாம், இல்லைன்னா வேற பூஜைகள் ஒருவாடு பூஜை முறைகள் இருக்கு, யாகங்கள் ஒருவாடு இருக்கு. அப்போ அந்த மாதிரி உள்ள காரியங்கள் பண்ணிட்டு எடுக்கிறதா இருக்கலாம். அப்போ அந்த தேவதையோட ஆச்சாரியனை வச்சு ஒரு அடக்கம் செய்கிறது. இப்போ நம்ம கோயிலெல்லாம் நிறைய பேர் கூப்பிட்டு சொல்றது, எங்களுக்கு வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை, இல்லைன்னா நாங்கள் என்ன நினைச்சாலுமே இந்த தீய சக்தி எங்களை பாதிப்பு வருது, ஒரு கோயிலுக்கு போகணும்னா நடக்காது, ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம முடியாத சூழ்நிலையில இங்கிருந்து கூட தாயத்து காரியங்கள் பண்ணி அனுப்பி கொடுப்போம். அது ஒரு நாளைக்கு அடக்கம் வைப்பாங்க, இத்தனை நாளைக்குள்ள நம்ம வந்து இந்த பூஜை பண்ற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக அது மாறிடும், அந்த நாளுக்குள்ள அவங்களுக்கு அந்த மாற்றம் வரும். இல்லைன்னா கோயிலில் நேரடியாக, இப்போ நம்ம கோயிலுன்னு இல்லை, ஏது கோயில்னாலும் பரவாயில்ல, முக்கியமாக காளி, பைரவன், வீரபத்ரன் அந்த மாதிரி உள்ள துர்கை அந்த மாதிரி உள்ள கோயிலுக்கு நம்ம பிராதானியம் கொடுக்கலாம். ஏன்னா அது வந்து ரௌத்ரமான தேவதைகள், அந்த தேவதைகளுக்கு தான் இந்த பேய் பிசாசு ஏவல் எல்லாமே முக்கியமாக கட்டுப்படும். அப்போ அந்த மாதிரி உள்ள தேவதைகளோட கோயிலில் போய் நீங்கள் கண்டிப்பாக ஒரு அடக்கம் வைக்கிறது, இத்தனை நாளைக்கு அடக்கம் வச்சு அந்த அடக்கம் கழிஞ்சாச்சுனாலே கண்டிப்பாக அந்த பாதையோட சக்தி கம்மியாயிரும். அதுக்கு பிறகு அந்த ஒரு பூஜை பண்ணி அதை முழுசியாக மாத்துறது. அப்படித்தான் அந்த விஷ்ணுமாயா கோவில்ல எல்லாம் போயாச்சுன்னா ஒரு அடக்கம் வைப்பாங்க, இத்தனை நாளுக்குள்ள நீங்கள் செய்யறீங்கன்னு சொல்லி ஒரு அடக்கம். அப்போ அந்த நாளுக்கு பயங்கர பிரச்சனை ஒன்றும் இருக்கு. அது கழிஞ்சாச்சுன்னா மறுபடியும் அந்த பாதையோட பாதிப்பு வரும். அது தெய்வத்தோட தோஷமெல்லாம் கிடையாது, அத்தனை நாளைக்கு அந்த தேவதையோட அனுகிரகத்துல அந்த பாதை மாறி நிற்குங்கிறது தான் அந்த விதி. அது கழிஞ்சாச்சுன்னா கண்டிப்பா அந்த பாதை மறுபடியும் வரும். அப்போ அதுக்குள்ள நீங்க வந்து அதை மாத்தி எடுத்துடணும் அந்த பாதிப்பை. அது எவ்வளோ பில்லி சூனியமோ செய்வனையோ என்னமோ ஆகட்டும், அந்த நாளுக்குள்ள நீங்க மாத்தி எடுத்துடணும். இதுதான் அந்த பாதைக்கு அடக்கம் வைக்கிறதுன்னு சொல்றது.